ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஆகிர் யௌமின் மின் ஷாபான், ஷாபானுடைய கடைசி நாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஹுத்பா ஒன்று கொடுத்தார்கள். எப்ப? ஷாபானுடைய லாஸ்ட் டே, அடுத்த நாள் ரம்ஜான் வரப்போகுது. ஸல்லல்லாஹு ஹுத்பா கொடுத்தாங்க. அந்த பிரசங்கத்துல சொன்னாங்க பெருமானார், யா அய்யுஹன்னாஸ் கத் அதல்லக்கும் ஷஹருன் அதீம், மக்களே உங்களை ஒரு உயர்ந்த கண்ணியம் நிறைந்த மாதம் உங்களை முன்னோக்கி வர இருக்கிறது. ஷஹருன் முபாரக்குன், பரக்கத்து நிறைந்த மாதம். இதெல்லாம் பெருமானாரின் வார்த்தை. ஒவ்வொன்றுக்குள்ளும் மணிக்கணக்கான விளக்கங்கள் உண்டு. அந்த மாசத்துல எப்படி பரக்கத், என்ன பரக்கத், அது வேறு விஷயம். ஷஹருன் முபாரக்குன், பரக்கத்து நிறைந்த மாதம். ஷஹருன் ஃபீஹி லைலத்துன் மின் லைலத்துன் கைரு மின் அல்ஃபி ஷஹர், அதுல ஒரு இரவு அல்லாஹ் வச்சிருக்கிறான், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு அதில் உண்டு. ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீதத்தன், அதனுடைய பகல் நேரத்தில் நோன்பு வைப்பதை ஃபர்லாகும். வ கியாம லைலிஹி ததவ்வுஆ, அதன் இரவில் நின்று வணங்குவதை அல்லாஹ் உபரி வணக்கமாகவும் உங்களுக்கு ஆக்கியிருக்கிறான். மன் தகர்ரப ஃபீஹி பி ஹஸ்லத்தின் மினல் கைர், அந்த மாதத்தில் ஒரு நன்மையான காரியத்தை செய்தால் கான கமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீமா சிவா, இதர மாதங்களில் ஒரு ஃபர்தை நிறைவேற்றியதை போன்றவர் ஆவார். ஒமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீ, அந்த மாதத்தில் அவர் ஒரு ஃபர்தை நிறைவேற்றினால் கான கமன் அத்தா சபஈன ஃபரீதத்தன் ஃபீமா சிவா, வேறு நாட்களில் அவர் எழுபது ஃபர்துகளை நிறைவேற்றியவராக கருதப்படுவார். அந்த மாசத்துல ஒரு ஃபர்து அல்லாத சுன்னத் நஃபிலான வணக்கத்தை செய்தால் ஒரு ஃபர்தை போன்றும், ஒரு ஃபர்தை செய்தால் எழுபது ஃபர்துக்கு நிகராக பார்க்கப்படும். வஹுவ ஷஹ்ரு ஸப்ர், இது பொறுமையின் மாதம். சலதாசர் சமய சில சமயங்கள்ல குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி கிளாஸ் எடுக்கிற மாதிரி பெருமானார் எடுப்பாங்க. அந்த வார்த்தைகள் அப்படித்தான் இருக்கும். இங்க பாருங்க, வஹுவ ஷஹ்ரு ஸப்ர், இது பொறுமையின் மாதம். வ ஸப்ர் ஸவாபு அல் ஜன்னா, பொறுமைக்கு கூலி என்ன தெரியுமா? குறைந்தபட்ச கூலியே சொர்க்கம் தான். பொறுமைக்கான கூலி சொர்க்கம் தான். வபஷ்ஷிரி ஸாபிரின், அதாவது பொறுமைக்கு நூறு நன்மை, இருநூறு நன்மை, முன்னூறு அதெல்லாம் கிடையாது. பொறுமைக்கு சொர்க்கம் தான் கூலி. ஷஹ்ரு சபர், இது பொறுமையின் மாதம். எல்லா வகையிலும் பொறுமையா இருக்கிற மாதம். பகல் ஃபுல்லா கஷ்டப்படணும், அதுக்கும் சபர் செய்யணும். சபர் இல்லைன்னா அதான் சொல்றேன், சபர் சபர் நம்ம விளங்கி வச்சிருக்கிறது. துன்பங்கள் வருகின்ற பொழுது நம்ம கடைபிடிக்கிறதுக்கு பொறுமையை நினைக்கிறோம். சபர் மூன்று வகை: சபருன் அல தாஆ, சபருன் அனில் மாசியா, சபருன் அலல் பலா. நன்மையை செய்வதற்கு ஒரு பொறுமை வேண்டும், பாவத்தை விட்டு விலகுவதற்கு ஒரு பொறுமை வேண்டும், அதே போன்று கஷ்ட நஷ்டங்கள் வருகின்ற பொழுது தாங்குவதற்கு பொறுமை வேண்டும். இந்த மூணுக்கும் பொறுமை தான். வாங்க சொல்லப்படுறது எத்தனை பேர் தொழுக வர முடிஞ்சுச்சு, எத்தனை பேர் நம்ம எத்தனை பேர் சுன்னத் தொழுக முடிஞ்சுச்சு, என்ன அர்த்தம்? சபர் இல்லைன்னு அர்த்தம். அந்த கஷ்டத்தை தாங்கிறதுக்கு தயாருக்கு வந்துடலாம் நான் நினைக்கிறேன். நீங்க மூணாவது ரக்காத்துல வந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன அர்த்தம்? என்னையால முன்னாடி வர்ற அளவுக்கு எனக்கு சபர் இல்லைன்னு தானே அர்த்தம். ஒரு வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் பொறுமை இருந்தால் மட்டுமே அந்த வணக்கத்தை நிறைவேற்ற முடியும். அதே போல பாவத்தை விட்டு விலக வேண்டும், பொறுமை வேண்டும். மொபைல பாக்குறாரு, தேவையில்லாத பாக்குறாரு, இது எந்த வகையிலும் நியாயமே இல்லை. விட்டு விலகிறது கஷ்டமா இருக்குமா, அங்கேதான் போகுது. அதை விலகணும் அப்படின்னு சொன்னா சபர் அனில் மாசியா, ஒரு பாவத்தை செய்யாமல் இருப்பதற்கும் ஒரு பொறுமை வேண்டும். பொறுமை இல்லைன்னா பாவம் தான் நடக்கும்.
சொல்லுவாங்க. மூன்றாவது சப்ருன் அலல் பலா, கஷ்ட நஷ்டங்கள் துனியாவில் தானே இருக்கிறோம், சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம், அதை தாங்குவதற்கான பொறுமை. சரி, அதெல்லாம் பொறுமை ரைட்டு. இந்த பொறுமைக்கு என்ன கூலி கிடைக்கும்? பொறுமைக்கு இவ்வளவு நன்மை கிடைக்கும். சல்லல்லாஹு சொல்றாங்க, வஸ்ஸப்ர் தவாபுஹல் ஜன்னா, பொறுமைக்கான கூலி சொர்க்கம்தான், குறைந்தபட்ச கூலியே சொர்க்கம்தான். மேலும் சல்லல்லாஹு சொல்றாங்க, ஷஹ்ருல் முவாசா, இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? அன்பை பரிமாறிக்கொள்கின்ற மாதம், முஹப்பத்தை பரிமாறிக்கிற மாதம். அந்த முஹப்பத்தின் வழியாக சகோதர மோமின்களுடைய துன்பங்கள் கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்துக் கொள்கின்ற மாதம். அதனால்தான் நம்ம பார்க்கிறோம், அந்த மாசங்கள்ல நிறைய உதவிகள், சதகாக்கள் செய்யப்படுது, தர்மங்கள் செய்யப்படுகிறது. காரணம் அது ஷஹ்ருல் முவாசா. மேலும் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஷஹ்ருன் யுசாது ஃபீஹி ரிஸ்குல் மோமின், மேலும் இது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இந்த மாதத்தில் மோமின்களுடைய ரிஸ்கில் பரக்கத்து உண்டு. அல்லாஹ் ரிஸ்க் அதிகப்படுத்துறான். நம்ம நம்ம எல்லாம் நோன்பு வச்சிருக்கனால செலவு கம்மியாகுதா? யோசிச்சு பாருங்க. ரமதானுடைய பட்ஜெட் மற்ற நாளை விட கூடுது, எங்க கம்மியாச்சு? நோன்பு வச்சிருந்தோம் அதனால எங்களுக்கு செலவு குறைஞ்சான்னு கேட்டா இல்ல, நான் குவாலிட்டியான பொருளை வாங்கணும். இன்னைக்கு மட்டன் டைம் டேபிள் முதல்ல போட்டுருவோம், இன்னைக்கு மட்டன், நாளைக்கு பீஃபு, அதுக்கடுத்து முட்டை, அதுக்கடுத்து நான் ரொம்ப மட்டமா சொல்றேன்னு நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அவங்க தகுதிக்கு தக்கவாறு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஃபிஷ்ஷு, மொத்தத்துல ஏழு நாளும் நான்வெஜ் இல்லாம அது நோம்புலாம் கூடாது, அது எப்படி சாப்பிட முடியும்? அப்ப பட்ஜெட் கூடுதா குறையுதா? கூடுது. இது அல்லாம ட்ரெஸ், அது இது எல்லாம், இது அல்லாமல் சதகா, தான தர்மங்கள், இவ்வளவு செய்யறோம், செய்ய முடிகிறது. அதான் என்ன அர்த்தம்? இது எங்கள் நபியின் வார்த்தை, ஷஃபீஹி யுசாது ரிஸ்குல் மோமின், மோமினுடைய ரிஸ்க் அதிகப்படுத்தப்படுகிறது. ரிஸ்க் வரலைன்னா எப்படி செலவு பண்ணியிருக்க முடியும்? ஏதேனும் ஒரு வகையில் அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூட்ல இருந்து ரப்பு தருவான். மொத்தத்துல அந்த மாசத்துல ரிஸ்க்ல பரக்கத்து இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கடுத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை சொல்கிறார்கள். மன் ஃபத்தர ஃபீஹி சாயிமன், ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு நீங்கள் உதவி செய்தால் கானலஹு மக்ஃபிரத்தன் லிதுனூபிஹி, மூன்று காரியங்கள் அவருக்கு கிடைக்கும். ஒன்று, அவர் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமையும். வஇத்க ரகபத்திஹி மினன் நார், இரண்டாவது அவர் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுவதற்கு அது காரணமாக அமையும். மூன்றாவது வகானலஹு மிஸ்லு அஜ்ரிஹி, அவருக்கு நோன்பு, இவர் யாருக்கு உதவி செய்தாரோ நோன்பு திறப்பதற்கு அவருக்கு கொடுக்கப்படுகின்ற நன்மையை போன்று இவருக்கும் கிடைக்கும். இப்போ ஒரு டவுட் வந்துடும், ஆஹா, ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்துட்டு இவன் எல்லா நன்மையும் வாங்கிட்டு போயிடுவான் போல இருக்கு, ஒரு சின்ன வடையை கொடுத்துட்டு எல்லா நன்மையும் வாங்கிட்டு போயிடுறார், ஒரு பிரியாணி பட்டத்தை கொடுத்துட்டு அப்பதான் தயாரா இருப்பாங்க, நான் பத்து பேருக்கு பிரியாணி கொடுக்குறேன், எனக்கு பத்து பேருக்கு நோன்பு கிடைச்சா. இப்ப யார் வாங்குவா? நோன்பாளி யாராவது வாங்குவாரா? வாங்க மாட்டார். நான் பகல் ஃபுல்லா நோன்பு வைக்கணும், நீ ஒரு பேர் சம்பளத்தினையும் கொஞ்சோண்டு கஞ்சியை கொடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருவீங்களா? அப்படிலாம் முடியாது. மௌத்தாகவேனே தவிர எதையும் தரமாட்டேன் அப்படித்தானே நினைப்போம். ஆனா அப்படி இல்லை, அப்படி நினைக்கிறது இல்லை. காரணம் என்ன தெரியுமா? சல்லல்லாஹு சொன்னாங்க, மின் கைரி ஐ யன்தகுஸ மின் அஜ்ரிஹி ஷைஉன், நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு நாம் உதவி செய்தால், நோன்பு கஞ்சிக்கு காசு கொடுக்கிறோம் பள்ளியாசலுக்கு, இந்த சவாப் கிடைக்கும், அதெல்லாம் சந்தேகமே இல்லை. சும்மாவெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தல. அது பெரிய ஒரு வெளியில பார்த்தா தெரியாது, எத்தனையோ ஏழை எளிய மக்கள் அவங்களுக்கு இஃப்தார் தான் நோன்பு திற. நம்ம எப்படி இன்னொரு பக்கத்துல பெருசா காமிக்கிறோமோ, இவ்வளவு வசதியா சாப்பிட்றோம்னு, சில பேர் ஏழை எளிய மக்கள் இஃப்தாருடைய கஞ்சி அவருடைய இஃப்தாருடைய உணவாக இருக்கும். சகருக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா சகருக்கு எந்த வீட்லையும் போய் உட்கார முடியாது, யார்ட்டையும் போய் உட்கார முடியாது. அல்லாஹ்வுடைய பள்ளியில இஃப்தார்ல யாரும் கேட்க முடியாது, அது கௌரவம். யாராவது கேட்பாங்களா ஏன் வந்த எதுக்கு? எங்கேயுமே யாரும் கேட்க மாட்டாங்க. கண்ணியமா போயிட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹ் எவ்வளவு தர்றானோ சாப்பிட்டுட்டு வந்துடலாம். அதோட ஒருவேளை அப்படி ஒரு சாரார் இருக்கலாம், அல்லாஹ் அவங்களுக்கு அந்த வழியாக ரிசுக்கு தர்றான், அது பாக்கியம் இல்லையா? சொல்லதான் சொல்றாங்க. சரி, நீங்க இப்படி கொடுத்தீங்க, அவ உங்களுக்கு நன்மை கிடைக்குது, அவருக்கு என்ன நன்மையை அல்லாஹ் கொடுக்கறான், ஆனா அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற நன்மையை போன்று இவருக்கு தருகிறானே தவிர அவருடைய நன்மையில எடுத்து கொடுக்கல. அது நம்ம ஆள் இல்லை, நம்ம தான் இங்க இருந்து அங்கே ஒண்ணு கேட்டா ஒண்ணு, ரெண்டு கேட்டா அது ரெண்டா பிச்சு கொடுக்கறது. இது ரப்புடையது, அப்படிலாம் கிடையாது. அவன் யார்கிட்ட எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கணுங்கிற எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் அப்படிலாம் கொடுக்கல. அவருக்கு அவருடைய சவாபு அதை போன்று அல்லாஹ் தன் அருளிலிருந்து கொடுக்கிறான். தாலிக ஃபதுலுல்லாஹி யுத்தி மன் யஷா. அவன் கொடையாளன், அங்க ஒண்ணும் குறைய போறது இல்லை. நோன்பாளிக்கு எதுவும் குறைஞ்சிடாது. நோன்பாளிக்கு குறையும்னா அவர் கொடுக்க மாட்டாரு, ஏத்துக்கிற மாட்டார். நோன்பாளிக்கு குறையாது, அல்லாஹ் தன் அருளால் அவருக்கு இதை தருகிறான். இந்த மூன்று காரியம் இப்படி சொன்னவன சஹாபாக்கள் சொல்றாங்க, ரொம்ப கவலைப்படுறாங்க. யார சொல்லலாம், இவ்வளவு சவாபா, நாங்கள் பல பேர் ஏழையா இருக்கிறோமே, பல பேர் ஏழையா இருக்கிறோமே. லைஸ குல்லுனா நஜிது மா நுஃபத்திரு பிஹி அஸ்ஸாயி அஸ்ஸாயிம். இந்த நோன்பாளிகளுக்கு உதவி செய்யற அளவுக்கு எங்கள்கிட்ட ஒண்ணும் இல்லையே யார சொல்லலாம் அப்படின்னு கவலைப்படுகின்ற பொழுது அல்லாஹ் அருளாளன், அல்லாஹ் தன் நபியின் நாவிலிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். நபி சொல்லுங்க, அல்லாஹ் அப்படி டைரக்டா சொல்லலைன்றாலும் அதுக்கு அந்த அர்த்தம் ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா. நபி பேசுவதெல்லாம் வஹி, சும்மா என்னமாலாம் பேசும். வல்லாஹி லா யஹ்ருஜு மின்னி அல் ஹக், என் மூலமாக சத்தியம் மட்டுமே வெளிப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. நம்ம தான் சந்தோஷத்துல ஒண்ணு, கோபத்துல ஒண்ணு, டென்ஷன்ல ஒண்ணு, அதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரத்திலையும் ஹக்கு தான் வரும். கோபமா இருந்தாலும் ஹக்கு தான் வரும், சந்தோஷமா இருந்தாலும் ஹக்கு தான் வரும். எந்த நிலையிலும் ஹக்கை தவிர்த்து வேற எதுவும் வெளிப்படாது. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க இந்த கேள்விக்கு யார் சொல்ல எங்கிட்ட வசதி இல்லையே. பெருமானார் சொன்னாங்க, யோத்தில்லாஹு ஹாத சவாப், இந்த சவாபை அல்லாஹ் தருவான். மன் ஃபத்தர சாயிமன், ஒருவர் ஒரு நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு காரணமாக இருந்தால், அலா மத்ஹதி லபனின், பெரிய பிரியாணி போட்டெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும்னு தான் அப்பதான் இந்த சவாப் நினைக்காதீங்க. ஒரு மீட்டர் பால், அவ தம்ரத்தின் ஒரே ஒரு பேரித்தம்பழம், அவ ஷர்பத்தின் மிம்மா, ஒரே ஒரு கொஞ்சம் தண்ணீரை கொடுத்து ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு காரணமாக இருந்தால் நான் மேலே சொன்ன மூன்றும் கிடைக்கும். பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக நரகத்திலிருந்து விடுதலை பெறுவார், நோன்பாளியை போன்று அல்லாஹ் சவாபையும் தருவார். அப்படி சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, வமன் அஷ்ரா சாயிமன், வாய்ப்பு இருக்கிறவர்கள் அதை செய்ய வேண்டும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியான வழியில போயிடுவோம். பெருமானார் சொல்லிட்டாங்கல்ல, ஒரு மீட்டர் பால் ஒரு பேரிச்சம்பழத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை வச்சு ஓட்டி அந்த நன்மையை பெற்றுக்கலாம்னு நினைப்பாங்க. அதனால பெருமானார் சொல்றாங்க, வமன் அஷ்பா சாயிமன், ஒரு நோன்பாளிக்கு வயிறு நிறைய உணவு கொடுத்தார். அல்லாஹ் உன்கிட்ட வசதி இல்லைன்னா அது அல்லாஹ் உங்கள்கிட்ட வசதியை கொடுத்திருக்கிறான், நீங்க என்னடா வாய்ப்பு கிடைக்குன்னு பாருங்க. சில சமயத்துல ஏழை எளிய மக்களுக்கு இஃப்தார்ல உணவு கொடுக்கிறோம், ஏழை எளிய மக்கள் நோன்பு வைக்கிறதுக்கு சஹருக்கு நம்ம உணவு கொடுக்கிறோம். நம்ம நம்ம ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அதை நாம் பாக்கியமாக கருத வேண்டும். அல்லாஹ் ஒருத்தர் நோன்பு வைப்பதற்கு ரப்பு என்னை காரணமாக்கி இருக்கிறான்னு சொன்னா, நான் அவருக்கு உதவி செய்யல, எனக்கு அவர் உதவி செய்கிறார், எனக்கு அல்லாஹ் இத்தகைய பாக்கியத்தை தருகிறான், அந்த உணர்வு வேண்டும். சல்லல்லாஹு சொல்ற, ஒரு நோன்பாளிக்கு வயிறு நிறைய உணவு கொடுத்தால் பெருமானார் கூறுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? சகாஹுல்லாஹு மின் ஹௌதி ஷர்பதன் லா யதுமு ஹத்தா யத்ஹுலல் ஜன்னா. அல்லாஹு அக்பர். அவருக்கு அல்லாஹ் என்னுடைய ஹவுதுல் கௌசர் தடாகத்திலிருந்து தண்ணீர் தருவான், அதை அவர் அருந்தி விடுவாரே ஆனால் சொர்க்கம் செல்கின்ற வரை தாகமே ஏற்படாது. எப்படிப்பட்ட காலம்? கடல் நீரையே பருகினாலும் தாகம் தீராத காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முபாரக்கான திருக்கரத்திலிருந்து அவர்களுடைய ஹவுதுல் கௌசரிலிருந்து உயர்ந்தோர்களுக்கு வழங்கப்படுகின்ற நன்னீரை அருந்துகின்ற பாக்கியம் இவருக்கு கிடைக்கும். அந்த பாக்கியத்தை ஒருவர் பெற்றுவிட்டால் சொர்க்கம் செல்கின்ற வரை தாகமே ஏற்படாது. அங்கே ரெண்டு விஷயம் உறுதியா சொல்லப்படுது. ஒன்று, சொர்க்கம் செல்கின்ற வரை தாகமே ஏற்படாதுன்னு சொன்னா இவர் சொர்க்கத்திற்கும் செல்வார் என்று அர்த்தம். தாகமும் இருக்காது, சொர்க்கத்துக்கு போறதும் கண்டிப்பான அர்த்தம். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ ஷஹ்ருன் அவ்வலுஹு ரஹ்மா. இந்த இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? அதன் முதல் பகுதி ரஹ்மத்தாக, அதன் மையப்பகுதி மக்ஃபிரத்தாக, அதன் இறுதி பகுதி நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகின்ற பகுதியாக இருக்கிறது. முஃமின்களே, இப்படியெல்லாம் நிறைய தகவல்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹஃபஃப அன் மம்லூகிஹி, தங்களிடத்தில் பணி செய்பவர்களுடைய பணிச்சுமையை ஒருவர் குறைத்தால் கஃபரல்லாஹு லஹு வ அஅதகஹு மினன் நார், அல்லாஹ் அவரை மன்னிக்கின்றான், நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். நம்ம நம்ம ஓ நம்ம லேபரா இருக்கோம், நம்ம என்ன நினைக்கிறோம்? முதலாளி ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் முன்னாடியே விட்டா சந்தோஷமா இருக்கும் நம்ம நினைக்கிறோம். அப்ப ஓனரா இருக்கிறோம், அப்ப நம்ம நினைக்கணும், நானும் ஒரு நேரத்துல லேபரா இருக்கும்போது அப்படித்தானே நான் நினைச்சேன், நான் வேலை செய்யும் போது எனக்கு அந்த எண்ணம் இருந்துச்சுல. அதனால ஓனர்ஸ் என்ன செய்யறாங்க, பெரிய தியாகம் பண்ணல, எல்லாத்துக்கும் ஒரு ஹாஃப் அன் அவர், முக்கால் அவர், ஒரு மணி நேரம் நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க பகல்னு சொல்றாங்க. அல்லது இஃப்தார் நேரத்துல கொஞ்சம் முன்னாடியே நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அவரால் முடிந்தது அது. இப்படி தன் பணியாளர்களுக்கு ஒரு பணிச்சுமையை கொஞ்சம் குறைப்பாரேயானால், ஒருத்தர் தூக்கிட்டே இருக்கணும், லோடு அன்லோடிங் கஷ்டம் இருக்கு, ஒருத்தர் சொல்றாரு இன்னைக்கு இந்த ரெண்டு வண்டி ஏத்தனா போதும்பா, மூணாவது வண்டி பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. நோன்பாளிக்கு மீது இறக்கம் சொல்லதான், நீங்க அப்படி இறக்கப்படுறீங்களா, உங்களுடைய பாவத்தையெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான், உங்களுடைய நரகத்திலிருந்து ரப்பு விடுதலை செய்து விடுவான். முஃமின்களே, இது ஒரு நீளமான சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இது போன்ற நிறைய ஹதீஸ்கள் ரமலானுடைய உயர்வு வந்து நம்ம நம்ம அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சந்தர்ப்பங்களை தருவான், நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதே ஒரே வார்த்தை நினைவு செய்யுங்க. உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, வாழமோ அன்ன சமா லா தும்திரு தஹப வலா ஃபில்லா. நல்லா இதை தெரிஞ்சுக்கங்க, வானத்திலிருந்து தங்கம் வெள்ளிலாம் பொழியாது. உமர் ரலியல்லாஹு சொல்லுகிற வார்த்தை, வாழமோ அன்ன சமா லா தும்திரு தஹப வலா ஃபில்லா.
மணி எவ்வளோ? மணி.
மேலிருந்து தங்கம் வெள்ளிலாம் வராது, மேலிருந்து அல்லாஹ் தண்ணீரை தான் தருவான். நீங்க தான் தங்கம் உழைச்சு.